Welcome to 2T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Halkova, 90s கிட்ஸோட ஃபேவரட் ஸ்வீட்னே சொல்லலாம். பெட்டிக்கடை பால்கோவான்னு கூட சொல்லுவாங்க. மூணே பொருள் வச்சு ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 4 ஏலக்காய், 1 கப் சுகர் ஆட் பண்ணி நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் அரை கப் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஒரே கப் எடுத்துக்கோங்க, அதே கப்லேயே எல்லாத்தையுமே மெஷர் பண்ணிக்கோங்க. 1 கப் சுகர், 2 கப் மைதா, அரை கப் நெய், அவ்வளவுதான் இதோட மெஷர்மெண்ட்டு. நெய் நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆகி வந்த உடனே நம்ம அளந்து வச்சுருக்கிற மைதா மாவை ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் சுகர் அளந்த அதே கப்லேயே 2 கப் மைதா எடுத்திருக்கேன். இப்போ அந்த நெய்யை வந்துட்டு மைதாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த நெய்யில் வந்துட்டு இந்த மைதா டோட்டலாக நல்லா மிக்ஸ் ஆகி கலந்து வந்துடும். அடுப்பை வந்து லோ டு மீடியமில் இருக்கட்டும், மேக்ஸிமம் லோலேயே கூட வச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு இதில் நெய்யில் அந்த மைதா வந்துட்டு கருதக்கூடாது. நல்லா கலந்து அது அப்படியே லைட்டாக வறுபட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம அது வந்து நெய் ஊற்றின நெய்யெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மைதா இப்போ வந்து நல்லா உறிஞ்சிருக்கும். இந்த நெய்யை மைதா கொஞ்சம் நேரம் நீங்கள் வறுக்க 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 பார்த்திங்க அப்படின்னா நெய் வந்து மறுபடியும் மைதாவிலேருந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். அதுதான் உங்களோட கரெக்டான பதம். ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரி நம்ம இப்போ பவுடர் ஃபார்மில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மைசூர் பாக்கெலாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் இதை அப்படியே வறுத்துட்டே இருங்க. இந்த ஸ்வீட்டை பார்த்திங்க அப்படின்னா நம்ம மைதா மாவில் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோவே டேஸ்ட் வைஸ் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. நல்லா பால்கோவா டேஸ்ட் அப்படியே உங்களுக்கு வரும். இதில் ரொம்பவே சிம்பிளான ரெசிபின்னு கூட சொல்லலாம். ஈவன் நம்ம பால்கோவா பண்ணணும் அப்படின்னா 1 லிட்டர் பால் சுண்ட வைக்கிறதுக்குள்ளேயே 4 மணி நேரம் ஆகிடும். பட் இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சட்டுன்னு ஒரு ஏதாவது வீட்டில் ஒரு விசேஷம், ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னா கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா எந்த வகையிலையும் இந்த ஸ்வீட் குறைஞ்சது கிடையாது. இப்போ நான் கிண்டும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது பவுட்ரு ஃபார்மேட்டில் நல்லாவே வர வரன்னு இருந்தது. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்க அப்படின்னா அந்த மில்க் கோவாலாம் இருக்கும்ல, அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்கு பாருங்கள், பிடிபடுற அளவுக்கு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே மைதா வந்துட்டு பாருங்கள், நம்ம உருட்டுனா சப்பாத்தி மாவு உருட்டுற பதத்துக்கு வந்துருச்சு. அவ்வளவுதான், நெய் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா இந்த மாதிரி நீங்கள் பரப்பி பரப்பி பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த மைதா வந்துட்டு எல்லா சைடும் நல்லா அந்த கீழே கோட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ உங்களுக்கு முன்னே இருந்ததுக்கு பவுடர் ஃபார்மேட்டில் இருந்ததுக்கு இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மைசூர் பாக்குக்கு அந்த டெக்ஸ்சர் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ இது வந்துட்டு அவ்வளவுதான். இந்த ஸ்டேஜ் வந்த உடனே பாருங்கள், கரண்டியில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் நெய்யெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் இதை வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஏன்னா என்னோடது இண்டாலியம்ங்கிறதுனால அடி கனமாக இருக்கிறதுனால அடி சைடு வந்துட்டு கருக ஆரம்பிச்சிருமோ தீஞ்சிருமோன்றதுனால நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா நான் ஒரு பிளேட்டில் இதை கம்ப்ளீட்டாக நீங்கள் ஆற வைக்கணும். சூடாக இருக்கும்போது நீங்கள் சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா அது உருக ஆரம்பிச்சிரும். அதனால் ஃபுல்லாக சில்லுன்னு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரையை இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். சர்க்கரை போட்டதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இது அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ணவும் முடியாது. பண்ணிங்க அப்படின்னா ஒரு பாகு மாதிரி அப்படியே லிக்விட் பேஸ்க்கு வந்துடும். ஸோ இது ஆறுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். சுகர் வந்து நம்ம ஒரு கப் இடிச்சிருக்கோம். பட் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு லெவலுக்கு மேலே உங்களுக்கு சுகர் போதும்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நல்லாவே சுகர் சாப்பிடுவீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு கப் சுகருமே கரெக்டாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கையிலேயே வந்துட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இது கிட்டத்தட்ட சப்பாத்தி மாவு டோ மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி ஆட் பண்ணி இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சுகர் டெக்ஸ்சர் போதுமாக இருந்தது. ஸோ இப்போ நான் வந்துட்டு இதை வந்து ஷேப் கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ, எவ்வளோ ஹைட், எவ்வளோ திக்னஸ், அது எல்லாமே இன்னும் உங்கள் விருப்பம் தான். நீங்கள் எந்த பீஸ் சைஸ் கட் பண்ணுறீங்க, டைமண்ட் ஷேப்பு, ஸ்கொயர் ஷேப்பு, எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட மோல்டு இருந்ததுன்னா சர்க்கிள் சர்க்கிளாக அந்த ஃப்ளவர் போட்ட மோல்டில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நீங்கள் எவ்வளோ தட்டி கொடுத்தீங்கனாலும் இது நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி அப்படியே கெட்டியாகி வரும். ஸோ உங்கள் ஷேப்புக்கு தகுந்த அளவுக்கு இதை நல்லா ஃபஸ்ட்டு ஷேப் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஷேப் பண்ணதுக்கப்புறமா இது செட் ஆகிறதுக்காக நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஒன்ஸ் நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அது அப்படியே அதே டெக்ஸ்சர்லேயே மெயின்டைன் ஆகும். திரும்ப திரும்ப நீங்கள் ஃப்ரிட்ஜிலே வச்சு தான் யூஸ் பண்ணணுன்றதுலாம் கிடையாது. அது செட் ஆகிறதுக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவர் வைக்கணும். திரும்ப ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் மெல்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. இப்போ இதில் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இது வந்து இதை நம்ம இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்துட்டு நீங்கள் ஷேப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கத்தியை லைட்டாக வச்சு கீற்று போட முடியாது, ஏன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் வந்துட்டு கத்தியை வச்சு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி தான் வந்துட்டு கீற்று போட முடியும். பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக இது மைதா மாவில் பண்ணியிருக்கோம், யாராலையும் சொல்ல முடியாது. அட் the same time நீங்கள் நெய்யில் பண்ணியிருக்கிறதுனால வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சி உள்ளே போயிடும். டேஸ்ட் வைஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும், செய்யறதுக்குமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ நான் அதே மாதிரி எல்லா பீசஸுமே கீற்று போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் எல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி ஸ்வீட்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது அவங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே எல்லாமே கீற்று போட்டதுக்கப்புறமா சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வந்துட்டு ஓரளவுக்கு மீடியம் ஹைட்டில் ஸ்கொயர் ஸ்கொயராக தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி நீங்களும் சர்வ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சுட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.